ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். ஃபஸ்ட்டு ரெண்டு முறை நம்ம பார்த்தோமா, அட்டவணை முறையும் பரப்பளவு முறை. இது மூணாவது முறை பார்த்திங்கன்னா இடமதிப்பு அட்டவணை முறைன்னு, இடமதிப்போட அட்டவணை முறைன்னு. அது எடுத்துக்காட்டு1.10 கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றை கூட்டுகன்னு கேட்டுக்கிறான். இது ரெண்டு நம்ம கூட்டணும். இது இடமதிப்பு அட்டவணை முறை பயன்படுத்தி நம்ம கூட்டணும். அப்போது இடமதிப்பு அட்டவணை முறை படி நம்ம இது கூட்டணும். அப்போ பாருங்க, இது பாருங்க என்னென்ன இது ஃபஸ்ட்டு ரெண்டு தசம எண்ணுங்களா இது ரெண்டுமே. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு தசம எண்ணுன்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஃபஸ்ட்டில் இது எழுதுங்க 30.9, இது வந்து 52.73. அப்போ தசம எண் இது முடிஞ்சிச்சு. இது பாருங்க, ஏன்னா இது ஒன்றுகள், இது பத்துகள், அதுக்கப்புறம் இது புள்ளிக்கு அப்புறமா இது வர்றது 10ல் 1 இது. அதே இதில் பாருங்க, இது ஒன்றுகள், இது பத்துகள். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு வர்றது 10ல் 1, இது 100ல் 1. அப்போனா நம்ம இது எழுதணும். ரெண்டு வருதுங்களா, ஒன்று வருது, 10 வருது. அப்போது இங்கே பத்துகள், ஒன்றுகள், அதுக்கப்புறம் பாருங்க 10ல் ஒன்றுகள், அடுத்தது 100ல் ஒன்றுகள். அப்போ பாருங்க, 10னா இது ஒன்றுகள்னா இது 10ல் 1. அப்போது என்ன வரும், 3 0 9. அடுத்தது இது பாருங்க, பத்துகள்னா 5, ஒன்றுகள்னா 2, இது 7 பார்த்தீங்கன்னா 10ல் ஒன்றுகள், இது 3 வந்து 100ல் ஒன்றுகள். அப்போது இது நம்ம கூட்டணும், கூட்டலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூட்டணும்னா இங்கே எதுவுமே இருக்காதனால நம்ம பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாம். அப்போ இது கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியமும் 3 கூட்டினீங்கன்னா 3ங்களா, 9 7 கூட்டினீங்கன்னா 16க்கு 6, மீதி 1 வரமா. இங்கே 1 இருந்துச்சுன்னா 1ஓட 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ 3, அதுக்கப்புறம் 3ஓட 5 கூட்டினீங்கன்னா 8. அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வந்து இதுக்கப்புறம் புள்ளி வரும், இது 10ல் ஒன்றுகள், இது அடுத்தது வரும். அப்போ இது கூட்டினீங்கன்னா கூட அதே ஆன்சர் தான் வரும். அப்போது 83.63. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது எனவே 30.9 கூட்டல் 52.73 is equal to 83.63 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இடமதிப்பு அட்டவணை முறைனா இந்த மாதிரி தான் போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே ரெண்டாவது கொஷின் 25.67 கூட்டல் 33.856ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது ஒன்றுகள், இது பத்துகள். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது ஒன்றில் 10, பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று. ஆனால் இதில் 3 தசமம் கொடுத்துருக்கறதுனால இது ஆயிரத்தில் ஒன்று, இது லாஸ்ட்டாக இருக்கிறது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தசம எண் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு அது எழுதுங்க. தசம எண் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? 25.67, இது 33.856. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பத்துகள், ஒன்றுகள், அதுக்கப்புறம் பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்போ பாருங்கள், பத்துகள் இதில் 2, ஒன்றுகள் பார்த்திங்கன்னா 5, பத்தில் ஒன்றுகள்னா 6, நூறில் ஒன்றுகள்னா 7, இது ஆயிரத்தில் ஒன்றுகள் இதில் கொடுக்கல. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பத்துகள்னா இந்த 3, ஒன்றுகள்னா இந்த 3, அதுக்கப்புறம் புள்ளிக்கு அப்புறம் வர்றது பத்தில் ஒன்றுகள் வந்து 8, நூறில் ஒன்றுகள் வந்து 5, ஆயிரத்தில் ஒன்றுகள்னா 6. அப்போ இது பாருங்கள், இங்கே மேலே கொடுக்காதனால இது கூட்டணும். அப்போது இங்கே 0ன்னு நம்ம போட்டுக்கலாம். அப்போ 0 போட்டிங்கன்னா இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 0 6 கூட்டினீங்கன்னா 6ங்களா? அதுக்கப்புறம் 7 5 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1 வருமா? 1 6 கூட்டினீங்கன்னா 7, 7ஓட 8 கூட்டினீங்கன்னா 15, 15க்கு 5 மீதி 1ங்களா இங்கே போட்டுக்கோங்க. அப்போது 5 1 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9, அதுக்கப்புறம் 2 3 கூட்டினீங்கன்னா 5. அப்போது இது பார்த்தீங்கன்னா 59.526ன்னு வரும். இது பத்தில் ஒன்றுகள் எல்லாம் புள்ளிக்கு அப்புறம் வரும். இது ஒன்றுகள் 10 வந்து புள்ளிக்கு இடது பக்கமாக வரும். இது பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள்னால் புள்ளிக்கு வலது பக்கமாக வரும். அதுதான் நம்ம ரெண்டு ஸ்தானத்துக்கு புள்ளி வச்சுருக்கோம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா, எனவே இது ரெண்டு கூட்டினோமா, அப்போ கூட்டினதுனால 25.67 கூட்டல் 33.856 is equal to 59.52 ஆகும். புரிஞ்சுதுங்களா? இது ரெண்டு கூட்டினதுனால இந்த ஆன்சர் கிடச்சிது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.